வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டு சம்மந்தப்பட்ட தகவலுங்க. அதாவது திருச்சி சென்னை பைபாஸில் சமயபுரத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பிளாட் வந்து இன்னும் சரியாக எந்த கிராமத்தில் எந்த லொக்கேஷனில் அமைந்திருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சென்னை பைபாஸில் சமயபுரம் அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்ட பகுதியில் நீங்கள் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற இடம் தாங்க இந்த இடம். நம்ம பார்க்க போகிற அந்த இடம் வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயக்குடி என்ற கிராமத்தில் தாங்க அமைந்திருக்கிறது. அதாவது தேவி மங்கலத்துக்கு பக்கத்தில் ஆயக்குடி பகுதியில் மகாலட்சுமி நகர் என்ற லேஅவுட்டில் ஆயிரத்தி இரநூறு சதுர அடிகள் கொண்ட இரண்டு பிளாட் வந்து நம்மக்கிட்ட தற்போது சேல்ஸுக்கு இருக்குதுங்க. ரெண்டு பிளாட்டுங்க, ஆயிரத்தி இரநூறு சதுர அடியில் ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டுமே கார்னர் பிளாட்டாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோம்னா வடக்கு மற்றும் கிழக்கு திசை கார்னர் பிளாட்டாக இருக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா தெற்கு மற்றும் கிழக்கு திசையாக கார்னர் பிளாட்டாக அமைந்திருக்கிறது. இரண்டுமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி இரநூறு சதுர அடிகள். நம்முடைய பிளாட் வந்து இந்த தார் ரோட்ல இருந்து நான்காவது பிளாட்டாக அமைந்திருக்கிறது. நம்மளுடைய பிளாட் அமைந்திருக்கக்கூடிய இந்த லொகேஷனுக்கு சென்னை பைபாஸில் சமயபுரம் டோல்ல இருந்து வந்து பார்த்தோம்னா ஏழு கிலோமீட்டர் தொலைவு வருதுங்க. அதுபோல் அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் தேவிமங்கலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த மகாலட்சுமி நகர் என்ற லேஅவுட் வந்து அமைந்திருக்கிறது. அதுபோல் நம்ம வந்து எதுமலை கரியமாணிக்கம் வழியாகவும் நம்ம வந்து தேவிமங்கலத்திற்கு வரலாம். தேவிமங்கலம் பக்கத்தில் மகாலட்சுமி நகரில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய பிளாட்டோட சைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிகள். ரீசேல் பிளாட்டு, தனி டாக்குமெண்ட் இருக்குது, பக்கா கிளியரான டாக்குமெண்ட்டு. இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடி நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருது. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நாம் இது போல் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெ பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறோம். நம்ம வந்து இடத்த வந்து நம்ம பார்க்குறோம், நமக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம வந்து டாக்குமெண்ட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணுறோம், டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது, நமக்கு வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோமோ அதை பொறுத்து அந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த பிளாட்டை வந்து பார்க்க விரும்புகிறீங்க அல்லது இந்த பிளாட் சம்மந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது WhatsApp இல் இது போல் தேவிமங்கலம் மகாலட்சுமி நகர் லேஅவுட் சம்மந்தப்பட்ட பிளாட் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்னு WhatsApp இல் மெசேஜ் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். மிக்க நன்றி.